ஜனங்களே, கடன் பிரச்சனைக்காக என்னிடம் வந்து அழுது மன்றாடும் பிள்ளைகளுக்காக உங்கள் தந்தை நான் பேசுகிறேன். இந்த கடன் பிரச்சனையை கொண்டு வரும் சத்துருவே, உங்கள் தந்தை நான் முறியடிப்பேன். சத்துருவானவன் தான் என் பிள்ளைகள் குடும்பத்தில் வருகிற ஒவ்வொரு சிக்கலுக்கும் காரணமாயிருக்கிறான். அவன்தான் என் பிள்ளைகள் மனதில் தேவையில்லாத ஆசைகளை தூண்டி கடன் வாங்க அவர்களை நிர்பந்திக்கிறான். இந்த கடன் பிரச்சனையால் என் பிள்ளைகள் தவறான முடிவு எடுக்கிறீர்கள், உயிரை விட்டு விடுகிறீர்கள். இதை நினைக்கும் போது பார்க்கும் போது உங்கள் தந்தைக்கு இதயமே வலிக்கிறதப்பா. நான் என் பிள்ளைகளை உருவாக்குவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கினேன். என் பிள்ளைகள் உங்கள் தந்தை கொடுத்த உயிரை கேவலம் கடனுக்காக மாய்த்து விடுகிறீர்கள். உங்களை தூண்டுகிற சத்துருவுக்கு இடம் கொடுக்காதீர்கள். கடனுக்கு மேல் கடன் வாங்க உங்களை தூண்டுவது சத்துருதான். என் பிள்ளைகள் உங்கள் தந்தையின் பேச்சை கேட்க மாட்டீர்களா? எல்லா விதத்திலும் சத்துருவுக்கு தான் கீழ்ப்படிவீர்களா? உங்கள் தந்தைக்கு இவற்றை தாங்க முடியவில்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுகிறீர்கள். அவற்றை உங்க பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாது என்று கடன் வாங்கி அவர்கள் தேவைகளை நிறைவேற்றுகிறீர்கள். எங்க அப்பா தச்சு வேலை செய்பவர்தான். என் அப்பா பட்ட கஷ்டத்தை தெரிந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தேன். அதேபோல் நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்கள் தேவைகளை குறைத்துக் கொண்டாலே உங்கள் வாழ்வில் கடன் என்பதே இல்லை. சிட்டுக்குருவியை பாருங்கள். அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுவடை செய்வதும் இல்லை. அவ அவற்றிற்கும் உங்கள் தந்தை நான் உணவளிக்கிறேன். உங்களின் பிள்ளைகளுக்கு தேவைக்கு அதிகமாக ஆசைப்படாதீர்கள். தேவைகள் அதிகமாகும் போது பிரச்சனைகளும் அதோடு சேர்ந்து வருகிறது. அளவுக்கு அதிகமாக ஆசையை என் பிள்ளைகள் மனதில் விதைக்கிறவன் சத்ருவானவன் தான். ஆசையை விதைத்து குழப்பத்தை உண்டு பண்ணுகிறான், குடும்பத்தை சிதைக்கிறான். தேவையில்லாத கடன் பிரச்சனைகளை கொண்டு வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டையை உண்டு பண்ணுகிறான். இதனால் பல குடும்பங்கள் சிதைந்து கொண்டிருக்கின்றன. அவனுடைய சதி வேலைகளில் என் பிள்ளைகள் முழுமையாக ஈடுபடுகிறீர்கள். அவன் நடத்துகிற சதி ஆட்டத்திற்கு என் பிள்ளைகள் துணை போகிறீர்கள். என் பிள்ளைகள் ஒருபோதும் அவனுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இப்படியாக என் பிள்ளைகள் உங்கள் தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, எனது வாழ்க்கையில் நிதி துன்பங்களை உண்டாக்கும் காரணங்களை நீக்கிடும். எனது பயம், அவசரம், தவறான முடிவுகள், பொறுப்பில்லாத செலவுகள், நான் அறியாமலோ அறிந்தோ செய்த பிழைகளை உங்கள் முன்னிலையில் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தாவே, எங்கள் வாழ்வில் கட்டுப்பட்டு கிடக்கும் எல்லா நிதி சங்கிலிகளும் உமது சக்தியால் உடைக்கப்படட்டும். என் இல்லத்திலிருந்து, என் குடும்பத்திலிருந்து கடன் பயம் முடங்கிய வாயில்கள் அனைத்தும் இப்பொழுதே நீங்கட்டும். என் இதயம் மீண்டும் சந்தோஷம், ஞானம், அமைதி ஆகியவற்றால் நிரம்பட்டும். இப்படியாக என் பிள்ளைகள் ஜெபம் செய்யுங்கள். உங்கள் தந்தை என் பிள்ளைகள் சுமந்து சென்ற கடன் சுமையை நானே தூக்கிக் கொண்டேன். என் பிள்ளைகளுக்கு அமைதி தருவேன். உங்கள் கடன் பிரச்சனை உங்கள் வாழ்வை விட்டு அகன்று விட்டது. உங்கள் பயம் நீங்கிவிட்டது. உங்கள் தந்தை உங்கள் சுமையை எடுத்து விட்டேன். விடுதலை என் பிள்ளைகளுக்கு ஆரம்பமாகிவிட்டது. இனி என் பிள்ளைகள் தேவைகள் பூர்த்தியாகும். உங்கள் தந்தை காணாத ஆசீர்வாதம் நாளை வெளிப்படும். உங்கள் கணக்குகள், கடன்கள், பொறுப்புகளை உங்கள் தந்தை ஆற்றலால் சீரமைத்து விட்டேன். நிதி போராட்டங்கள் என் பிள்ளைகள் வாழ்க்கையை விட்டு நீங்குகின்றன.
என் பிள்ளைகள் வருமானத்தை நிறுத்த முயன்று சக்திகள் முறியடிக்கப்பட்டு விட்டன. என் பிள்ளைகள் குடும்பத்தை பந்தாடி வைத்திருந்த முயற்சி சக்திகள் நொறுங்கின. இனி கடன் என் பிள்ளைகள் மேல் ஆட்சி செய்யாது. என் பிள்ளைகள் சுதந்திரமாகிவிட்டார்கள். உங்கள் தந்தை பாதுகாக்கிறேன். என் பிள்ளைகள் உங்கள் இதயத்தை அமைதியாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை கட்டுக்குள் வைத்திருங்கள். இதுவரை உங்கள் உள்ளத்தில் இருந்த கவலை, அழுத்தம், பயம் இதுவரை உங்களை தாழ்த்தி வைத்திருந்தாலும் இனி வரும் நிமிடங்கள் உங்கள் வாழ்விற்கு சமாதானமும் வலிமையுமாக இருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஒன்று ஆம் அதிகாரம் பத்து ஆம் வசனத்தில் சொன்னது போல, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே, நானே உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு உதவி செய்வேன். என் பிள்ளைகள் கஷ்டத்தில் இருக்கும்போது என் பிள்ளைகளை பலப்படுத்துவேன், உதவி செய்வேன், சகாயம் பண்ணுவேன். கடன் உங்கள் மனதை கழுத்தை நெரித்தாலும், உங்கள் இரவை அழுகையால் நிரப்பினாலும், தீர்வு உனக்கு வரவில்லை என்று நினைத்தாலும், நீ அறியாத வழிகளில் உனக்காக உதவி எழுந்து வரும். பிலிப்பியர் அதிகாரம் நான்கு வசனம் பத்தொன்பது சொல்லப்பட்டது போல், என் தேவன் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்துக்கு ஏற்ப உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கை கட்டி வைத்திருந்த நிதி சங்கிலிகள் உங்கள் கண்களுக்கு தெரியாமல் நொறுங்க தொடங்குகின்றன. நீ ஏமாற்றத்துடன் இருந்த நாட்கள் ஓய்ந்து செல்கின்றன. உன் வருமானம் நிற்கவில்லை. உன் வாயில்கள் மூடப்படவில்லை. நீ நடக்கிற பாதை புதிதாக திறக்கப்படுகிறது. யாத்ராகமம் அதிகாரம் பதினான்கு வசனம் பதினான்குல சொன்னது போல், கர்த்தர் உங்களுக்காக போர் செய்யக்கூடும்படி நீங்கள் அமைதியாயிருங்கள். யுத்தம் உங்கள் தந்தையினுடையது. என் பிள்ளைகள் அமைதியாக இருங்கள். என் பிள்ளைகள் முயற்சிகள் வீண் போகாது. உங்கள் வாழ்க்கையில் புதிய வருமான தளங்கள் திறக்கப்படும். உனக்கு எதிராக இருந்த மனிதர்கள் கூட உனக்கு தெரியாமல் உனக்காக உதவுவார்கள். நீ அனுபவிக்காத அருள் உன் கதவுகளை தட்டும். என் பிள்ளைகளை பாதித்த கடன் நிலைமை இன்று உங்களை கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் குடும்பத்தின் மீது இருந்த நிதி அழுத்தம் என் பிள்ளைகளை விட்டு செல்கிறது. உங்கள் வீட்டில் அமைதியும் உங்கள் கைகளில் ஆசீர்வாதமும் உங்கள் மனதில் நம்பிக்கையும் இப்போது எழுகிறது. என் பிள்ளைகள் இதயத்தில் இருந்த பீடையும் உங்கள் கண்களில் இருந்த கண்ணீரும் உங்கள் சிந்தனையில் இருந்த பயமும் அனைத்தும் இப்போதே விலகிச் செல்கின்றன. புதிய காலை உன் வாழ்க்கைக்குள் ஏற்கனவே நடந்து வருகிறது. நிதி சுமையிலிருந்து எழுந்து நிற்கும் நாள் இன்றே ஆரம்பமாகிறது. இனி என் பிள்ளைகள் புதுமையான சிந்தனையோடு உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் தாமதம் என்பதே இல்லை. எல்லா செயல்களும் எல்லா வேலைகளும் சிறப்பாக முடியும். நீங்கள் காத்திருந்த நேரங்களில் நான் உன் இதயத்தை வடிவமைத்தேன். உன் கண்ணீரில் உன் நம்பிக்கையை சோதித்தேன். உன் மௌனத்தில் உன்னோடு பேசினேன். இப்போது நிழல்கள் மங்கிவிட்டன. என் பிள்ளைகள் வாழ்க்கை பாதையை உங்கள் தந்தை நான் திறக்கிறேன். உன் பாதையை நான் செம்மைப்படுத்துவேன். இனி என் பிள்ளைகள் நல் சிந்தனையோடு உங்கள் குடும்பத்தை வழிநடத்திச் செல்லுங்கள். உங்கள் தந்தை சொல்வதை மதித்து நடப்பீர்களா கண்மணிகளே?
என் பிள்ளைகளை நான் கைவிடவில்லை. நீ சுமந்து நிற்கும் இந்த கடன் சுமை உன் தோளில் மிகுதியாக இருக்கிறது என்று நான் அறிவேன். ஆனால் பயப்படாதே பிள்ளையே, அந்த சுமையை நீ ஒருவனாக சுமக்க வேண்டியது இல்லை. நான் உன் வேதனையை புரிந்து கொள்ளும் தேவன். நான் உன் தேவைகளை அறிந்திருக்கிறேன். நீ கவலைப்படும் அனைத்தையும் என் கரங்களில் ஒப்படைத்துவிடு. நான் உனக்காக போதுமான கதவுகளை திறக்கிறேன். உன் கண்கள் சுமைக்கு திரும்பாமல் என்னிடம் திருப்பி நோக்கு. நான் உனக்கு வழி செய்து தருவேன். கடன் சங்கிலிகளை உடைக்கும் அதிகாரம் என்னிடம் உள்ளது. உன் வாழ்க்கையில் நான் புதிய வாய்ப்புகளை எழுப்புகிறேன். உன் கரங்களில் செயல்கள் ஆசீர்வாதம் பெருகும். புதிய வருவாய் மூலம் உன்னிடம் வரும். நீ சந்திக்க வேண்டிய உதவி நேரத்திற்குள் உண்மையாய் வரும் என்று உங்கள் தந்தை உனக்கு சொல்லுகிறேன். பயம் வேண்டாம். உன் எதிர்காலம் வெறுமை அல்ல, கிருபை உன் முன் சென்று நடக்கிறது. சமாதானமும் ஆசீர்வாதமும் உன் வீட்டிற்குள் நுழைகிறது. நான் உன்னை உயர்த்துவேன். வறுமை மற்றும் குறைபாடு உன் வீட்டில் நிலைத்திருக்காது. நீ நடக்கப் போகும் பாதை வெற்றி, முன்னேற்றம், நிறைவு நிறைந்தது. நான் உன்னை ஆசீர்வதிக்க என் கையை நீட்டியிருக்கிறேன். நம்பிக்கையோடு முன்னேறு. உன் விடுதலை நெருக்கத்தில் உள்ளது.